வணக்கம். முருங்கைக்கீரை சூப்பர் உணவுகளில் ஒன்று. இதில் எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. இது நமக்கு தேவையான நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்குது, செரிமான ஆரோக்கியத்தை அதிகரிக்குது, ஆற்றலை கொடுக்குது, சரும ஆரோக்கியத்துக்கு நல்லது. தினமுமே நம்ம முருங்கைக்கீரை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கிற நன்மைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் முருங்கைக்கீரையை ஒதுக்க மாட்டோம். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். முருங்கைக்கீரையில் இருக்கிற அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நம்ம உடம்புல ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்க உதவி செய்யுது, வீக்கத்தையும் குறைக்குது. இதனால் நமக்கு இருதய நோய் ஏற்படாமல் தடுக்குது. முருங்கைக்கீரையில் நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால இதில் தேவையான அமினோ அமிலங்களும் நிறைஞ்சிருக்கு. இது நமக்கு செரிமான ஆரோக்கியத்தை அதிகரிக்குது, குடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்குது, ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்குது. முருங்கைக்கீரையில் ஊட்டச்சத்துக்கள் அதிகம் இருக்குது. 100 கிராமில் 18 மில்லிகிராம் வைட்டமின் சி சத்துக்கள் இருக்குது, வைட்டமின் ஏ சத்துக்கள் இருக்குது, கால்சியம் 130 மில்லிகிராம் இருக்குது, புரதச்சத்துக்கள் 4 கிராம் இருக்குது. அதனால் முருங்கைக்கீரையை நம்ம அன்றாடம் எடுத்துக்கும் போது உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைச்சிரும். 100 கிராம் முருங்கைக்கீரையில் 220 மில்லிகிராம் வைட்டமின் சி சத்துக்கள் இருக்குது. இதில் அதிகம் வைட்டமின் சி சத்துக்கள் இருக்கிறதுனால இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடம்புல தொற்றுக்களை எதிர்த்து போராடுது. இது நம்மளோட ஒட்டுமொத்த உடம்பு ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் மேம்படுத்துது. முருங்கைக்கீரையில் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி சத்துக்கள் 100 கிராம் கீரையில் 18 மில்லிகிராம் இருக்குது. இது நம்ம உடம்புல கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்குது, நம்மளோட சரும ஆரோக்கியத்தை பாதுகாக்குது, நமக்கு இளமை தோற்றத்தை கொடுக்குது. முருங்கைக்கீரையில் இருக்கிற இயற்கை உட்பொருட்கள் நம்ம உடம்புல ஆற்றலை இயற்கையாக அதிகரிக்க உதவி செய்யுது. அதனால் உடலின் ஆற்றல் அதிகமாகி நமக்கு சோர்வு நீங்குது. இதில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சோர்வை எதிர்த்து போராட உதவுறதோடு இல்லாமல் நம்ம உணவுக்கு தேவையான சூப்பரான சப்ளிமெண்ட்டாகவும் இருக்குது. முருங்கைக்கீரையில் இருக்கிற சில உட்பொருட்கள் வீக்கம் மற்றும் வலிகளை குறைக்கிறதுனால ஆர்த்ரிட்டிஸ் நோயாளிகளுக்கு ஏற்படுற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முருங்கைக்கீரை முக்கிய உணவுப் பொருளாக இருக்குது. முருங்கைக்கீரை நம்ம உடம்புல ரத்த சர்க்கரை அளவை குறைக்குது. இது நமக்கு நீரிழிவு நோயை உண்டாகிற அபாயத்தையும் குறைச்சி தர்றதுனால நம்ம முருங்கைக்கீரையை அன்றாடம் உணவுப் பொருளில் சேர்த்துக்கணும். முருங்கைக்கீரையில் கழிவுகளை போக்குற குணம் இருக்குது. இது நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை நீக்கி தருது. அதனால் கல்லீரலின் ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொடுக்குது. கீரைகளின் அரசுன்னு சொல்லப்படுற முருங்கைக்கீரையை வாரத்தில் 3 முறையாவது உணவில் சேர்த்துக்கணும். முருங்கைக்கீரையின் மகிமையை உணர்ந்துதான் ஒரு எருதும் ஒரு முருங்கை மரமும் இருந்துட்டா போதும், எந்தவித வறட்சியையும் சமாளிச்சிடலான்னு கிராமங்களில் சொல்லியிருக்காங்க. நார்மலாக நம்ம பகல் நேரத்தில் டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக முருங்கைக்கீரையை சூப்பை நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகு சேர்த்து குடிக்கலாம். மிளகு சேர்க்கறதுனால அவை உடம்பில் இருக்கிற சூடு மற்றும் குளிர்ச்சியை சமப்படுத்தி கொடுக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.